என் அன்பு தோழியே, ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு உன்னுடைய மனசு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்குதா? நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோ, இங்க எல்லா மனுஷங்களுக்கும் இறைவன் ஏதோ ஒரு விதத்துல ஒரு குறையை வச்சுதான் இருக்கிறான். இங்க வாழ்க்கை யாருக்குமே நிரப்பமானதாக இல்லை. அது ஒவ்வொரு மனுஷங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டுக்கிட்டே தான் இருக்கும். எல்லாமே நிறைவா இறைவன் யாருக்குமே வழங்கினதில்லை. ஏக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் நிறைவேறாத ஆசைகளும் கண்ணீரும் கவலையும் எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு வடிவில் மரணிக்கிற வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும். சோதனை நமக்கு மட்டும்தான்னு சொல்லி நீ கவலைப்படாத. இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அழகான வார்த்தையை கேளு. வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். தளர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நம்பிக்கை கொள்ளுங்கள், நீங்கள் நிச்சயமாக உயர்ந்தவர்களாக இருப்பீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இந்த அழகான குர்ஆன் வசனங்களை உணர்ந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அழகிய பொன்மொழிகளை உணர்ந்து அதை நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தாலா உன்னையும் என்னையும் நம் அனைவரையும் ஆக்கி அருள் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.